Welcome to Ragav Media channel. உங்களிடமும் விற்பனைக்கு இருக்கக்கூடிய வீடு, தோட்டம், நிலம் இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். உங்களின் அனுமதியுடன் உங்களுடைய விற்பனைக்குரிய இடத்தை எந்தவித கட்டணமும் இன்றி இலவசமாக நமது Ragav Media சேனலில் பதிவு செய்து தருகிறோம்.
இந்த வீடியோவில் ஒரு கடை ப்ளஸ் 6 சென்ட் இடம், ஒரு செட் மற்றும் ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். இத்தனையும் சேர்ந்து இந்த வீட்டுடைய மொத்த விலையே 15 லட்சம் தாங்க. சதுரடி கணக்கில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 2625 சதுரடி இடம் இருக்குங்க. இது அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டி. வீடியோக்குள்ளே போகிறதுக்கும் முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல்லைக்கான் கிளிக் பண்ணி பெல்லைக்கானுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் அப்டேட் பண்ணுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். குடியிருப்புகளுக்கு மத்தியில் வந்திருக்கக்கூடிய வீடுங்க இது. இந்த வீடு ஈரோடு மாவட்டமில் மொடச்சூருக்கு நியரில் இருக்கக்கூடிய குளூர் கிராமத்தில் லொக்கேட் ஆகிருக்குங்க. மொத்தமாக 6 சென்ட் இடம் இருக்குது. இதில் ஒரு வீடு இருக்குது. வீட்டிலையே சேர்ந்த மாதிரி கடை இருக்குங்க. பேக் சைடில் ஒரு செட் போட்டிருக்குறாங்க. வீடு கிழக்கு பார்த்துருக்கு. இது ஓட்டு வீடுங்க. இந்த வீட்டிற்கு இபி சர்வீஸும் தண்ணீர் கனெக்ஷனும் பட்டாவும் சொத்து வரியும் இருக்குங்க. அனைத்து அடிப்படை வசதிகளுமே இருக்குது. இந்த வீட்டினுடைய மொத்த விலை 6 சென்ட் இடத்தோடு சேர்த்து 15 லட்சம். உடனடி கிரயத்திற்கு விலை குறைக்கப்படும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வீட்டை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.
Are we dreaming, dreaming? Are we dreaming?